இனியவர்களே, ஆனந்தமானவர்களே, அற்புதமானவர்களே, இன்று வந்து ஜாதகம் பார்த்து பொருத்தங்கள் பார்த்து நிறைய திருமணங்கள் செய்து வைக்கப்படுகின்றன. கிட்டத்தட்ட என்கிட்ட கவுன்சில் வர்றவங்க இந்த 10 ஆண்டுகளாக தந்திரா கவுன்சிலிங் கொடுத்துட்ருக்கோம், தந்திரா பற்றிய கிளாஸ் எடுத்துகிட்டு இருக்கோம். வர்றவங்க வந்து பார்த்தீங்கன்னா 8 பேருடைய கப்புள்ஸ், 8 பேருடைய தாம்பத்திய வாழ்க்கை சரியில்லை. 2 பேருடைய வாழ்க்கை மட்டும் தான் 10 பேர் வந்தால் 2 பேருடைய தாம்பத்திய வாழ்க்கை தான் நன்றாக இருக்கின்றது. அதாவது ஜாதகம் கோளாறா, வாழ்வியல் கோளாறா? அதாவது வந்து திருமணம் என்பது குழந்தை பேரை குழந்தையை இந்த பூமிக்கு பெற்றெடுக்கிற வெறும் இனப்பெருக்கம் செய்யக்கூடிய ஒரு செயலாக மட்டும்தான் இவர்கள் பயன்படுத்துகின்றார்கள். ஞானம் அடைவதற்கும் உயர்ந்த பேரின்பத்தை அடைவதற்கும் வந்து அதை பயன்படுத்தல். ஏன் திருமணமான புதிதில் திருமணமானவர்கள் தான் தந்திரா வகுப்பை பயில வேண்டும், தந்திராவை உண்மையாக உணர வேண்டும் என்பதை நான் தொடர்ந்து சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். என்னிடம் பயின்ற எல்லா தாந்திரிக் யோகிகளும் அவருடைய தாம்பத்திய வாழ்க்கை சிறப்பாகின்றது. டைவர்ஸ் வரும் செய்தவர்கள்லாம் ஒற்றுமையாக வந்து மகிழ்ச்சியாக வாழ்ந்து வெற்றி மேல் வெற்றியை குவித்துக் கொண்டிருக்கிற காரணம் என்ன என்று கேட்டீர்கள் நண்பர்களே, ஆணுடைய ஆர்கசம் பெண்ணுடைய ஆர்கசம் டிஃபரெண்ட் ஆங்கிள், ஆணுடைய உடற்கூறும் பெண்ணுடைய உடற்கூறும் டிஃபரெண்டான ஆங்கிள். இந்த உடற்கூறுகளை புரிந்து கொள்வது என்பது பெரும் ரகசியம். இந்த உடற்கூறுகளை புரிய வைப்பது கூட இன்னைக்கு நிறைய டியூப் வந்துருச்சு. இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நிறைய டாக்டர்ஸ், சில ஹீலர்ஸ் நிறைய பேர் பேச ஆரம்பிச்சுட்டாங்கன்னா ஆத்மா பாடி மைண்ட் சோலை மெர்ஜ் பண்ணுறது தான் மிகப்பெரிய விஷயம் நண்பர்களே. அதாவது ஒரு ஆணை எடுத்துக்கொண்டீர்கள் என்றால் அவனுக்கு வந்து ஒரு 20 நிமிஷத்துல உச்சபட்சம் வருகின்றது என்றால் 20 நிமிஷம் தான் இப்போ இல்லை, கவுன்சிலிங் பண்ணி 5 நிமிஷம் 10 நிமிஷம் தான். ஆனால் பெண்ணை பொறுத்தவரையும் 25 நிமிஷத்துக்கு தான் அவங்க மலரவே ஆரம்பிக்கின்றார்கள். அதுக்கப்புறம் அரை மணி நேரம் முக்கால் மணி நேரத்துக்கு அப்புறம் தான் அவங்களுக்கு ஆர்கசமே வர ஆரம்பிக்கின்றது. உண்மையான ஒரிஜினல் ஆர்கசம், சும்மா மின்கட்டாம்பூச்சி மாதிரி ஒரு கிடையாது. மல்டிபிள் ஆர்கசத்தில் பேரின்பத்தை உணரக்கூடிய விஷயம். அதாவது இந்த ஆண் 5 நிமிஷம் 10 நிமிஷத்துல பெண் அரை மணி நேரத்துக்கு மேலே அப்படிங்கிற சூழ்நிலைகளை இந்த ஆணை 10 நிமிஷத்துல நீடிக்கணும், இல்லை பெண்ணை 10 நிமிஷம் குறைக்கணும். குறைச்சி அரை மணி நேரம் அரை மணி நேரம் ஒரு ஆணுக்கும் சரியான நேரத்தில் அந்த உச்சக்கட்டம் வர வேண்டும், பெண்ணுக்கும் சரியான நேரத்தில் உச்சக்கட்டம். அப்படி உச்சக்கட்டம் வரும்போது அவங்களுடைய அஸ்ட்ரல் பாடி ஒன்றா கிடக்கின்றது, 7 பாடிஸ் ஒன்றா கிடக்கின்றது, 7 சக்கரஸ் ஒன்றா கிடக்கின்றது. இது கலக்கும் போது தான் அது தெய்வீக கலப்பாகின்றது. ஆணுடைய பரவச நிலையும் பெண்ணோட பரவச நிலையும் டிஃபரெண்ட் ஆங்கிளில் பார்க்கும்போது தான் இவர்களுக்கு 5 நிமிடம் 10 நிமிடத்தில் முடிவுன்றது, அவர்களுக்கு வந்து 1 மணி நேரம் 2 மணி நேரம் ஆகின்றது. இதை வந்து சரியான லெவலில் மேட்ச் பண்ணுறது தான் வந்து தாந்திரா நண்பர்களே. தாந்திரா என்பது உங்களுடைய பாடி மைண்ட் சோலும் அவங்களுடைய பாடி மைண்ட் சோலும் உங்களுடைய அஸ்ட்ரல் பாடியும் அவங்களுடைய அஸ்ட்ரல் பாடியும் உங்களுடைய 7 சக்கராஸ் அவங்களுடைய 7 சக்கராசும் பேரையும் ஒன்று கலையும் போது அங்கே ஒரு தெய்வீக பிரளயம் நடக்கின்றது. அது உங்க ஒரு தெய்வீக ஊற்று நடக்கின்றது. இதுதான் ஓஷோ சூப்பர் கான்சியஸ் என்றால். தாந்திரிக் உலகத்தில் தாந்திரா, ஸ்ரீகீர்த்தி சரகா போன்றவர்களாம் இந்த மகா அற்புதமான வாழ்வியலில் கள்ளங்கபடம் இல்லாமல் ஞானத்தை தேடி ஞான வெள்ளத்தை தேடி பரவித்ததனால் அந்த உலகம் இருந்துச்சு. இன்றைக்கு இருக்கிற உலகத்தில் ஃபிட்னஸ் கிடையாது, மைண்ட் ஃபிட்னஸ் கிடையாது, பாடி ஃபிட்னஸ் கிடையாது, சோல் ஃபிட்னஸ் கிடையாது. எந்த விதமான ஃபிட்னஸும் இல்லாமல் இந்த அவசர உலகில் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற மனிதர்களை நிதானமாக வாழுங்கள், அற்புதமாக வாழுங்கள், உங்கள் உடல் கூறு சக்கரத்தை உணர்ந்து வாழுங்கள், உங்களுடைய உடல் ஆய்வு வந்து வாழுங்கள். ஒரு மனிதனுக்கு தாம்பத்தியம் சரியாகிவிட்டால் அவன் இந்த பூமியில் ஜெயித்து விடுகின்றான், பூமியில் வெற்றி பெற்று விடுகின்றான், பூமியில் அற்புதமான வெற்றி மேல் வைத்து விடுகின்றான். நண்பர்களே, இந்த தாந்திரிகத்தை சும்மா படம் போட்டு விளக்குறதோடு மட்டும் இல்லாமல் உங்கள் 2 பேருக்குள்ளும் மகா கலப்பு, மகா ஆனந்த சயனம், மகா பேரின்பத்தை அடைவதற்கு தான் நான் 27 வகையான தாந்திரிக் பயிற்சி காமசூத்ராவுக்கு அப்புறம் அப்டேட் வெர்ஷனில் பண்ணி வச்சிருக்கேன். 2025 உங்களுக்கு தேவைக்கூடிய அற்புதமான 27 வகையான பயிற்சிகளை நம்முடைய ஜூம் முகப்பிலும் நேரடி வகுப்பிலும் செய்து கொண்டிருக்கின்ற நண்பர்களே. இது ஒரு மகா புரட்சி. இதை யாரும் வெளியில் வந்து பேசுவதற்கோ இதை வந்து உபதேசிக்கிறதுக்கோ தயங்கிட ஒன்று அது பாலியல் கல்வியாகிவிடும், இல்லை என்றால் வேற ஒரு விஷயங்கள் அப்படிங்கிற மாதிரி எடுத்துருவாங்க. இதை வந்து ஒரு நூலில் மேல் நடப்பது ஒன்று, ஆன்மீகத்தையும் தாந்திரிகத்தையும் இந்த தாம்பத்தியத்தையும் ஒன்று சேர்ந்து கலந்து நீங்கள் தெய்வீக நிலை அடைய முடியும் என்பதை புரட்சியாளனாக ஓஷோ சொன்னார். அதுக்கப்புறம் கடந்த 10 ஆண்டுகளாக ஆன்லைனில் நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன் நண்பர்களே. ஆகவே அனைவரும் வாருங்கள், இந்த மகா ஞானத்தை மகா கல்வியை கற்று நீங்கள் வாழ்வில் பேரின்பத்தையும் ஆனந்தத்தையும் அடைய வேண்டும் என்பதை உங்களுக்கு சொல்லிக்கொண்டு உங்களது விடைபெறுகின்ற நண்பர்களே. வாழ்த்துக்கள். வாழ்வளமுடன், வாழிய நலம், வாழிய பல்லாண்டு.